ஜனவரி மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் நூத்தி இரண்டு. ஆண்டவரே, உம்மை மாட்சிமைப்படுத்துகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். நீரே அரசருக்கெல்லாம் அரசர். உம்மை வாழ்த்தி போற்றி புகழ்ந்து உமக்கு ஆராதனை செலுத்த உமக்கு துதி பாடல் பாடுகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே தகப்பனே, இந்த அதிகாலையிலே நாங்கள் உம்மை தேடி நாடி ஓடி வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே உமது ஆண்டவரை தெய்வீக கண்ணால் ஆண்டவரை எங்களை பார்ப்பீராக. அப்படியாக இயேசுவே, உம் சன்னிதானத்தில் நாங்கள் கூடியிருக்கின்றோம். ஆண்டவரே, உமது நாமத்தை எடுத்துரைப்பதற்கு தகப்பனே நீரே எங்களை ஏறெடுத்து பார்ப்பீராக. ஆண்டவரே, உங்களுடைய கண்கள் எங்கள் மேல் விழுவதாக. ஆண்டவரே இயேசுவே, நீரே எங்களை பார்ப்பீராக. பா கர்த்தாவே, இந்த நாட்கள் முழுவதும் தகப்பனே உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துவதாக. அப்படியாக இயேசுவே, உமது ஆவிக்குரிய காரியங்களை நாங்கள் செய்வதற்கு உமது ஆவியை எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா, உமது பரிசுத்த ஆவியின் துணையோடு நாங்கள் இந்த புதிய நாளை தொடங்க இருக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களோடு பேசும், எங்களோடு தங்கும், எங்களை வழி நடத்துவீராக. அப்பா கர்த்தாவே, நீர் இன்றி தகப்பனே இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை. நாங்கள் தூசியும் துரும்பும் ஆனவர்கள் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே, நீர் எங்களை எடுத்து பயன்படுத்துகின்ற உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மீது தகப்பனே இரக்கம் கொண்டதால் தகப்பனே இந்த அதிகாலையிலே நாங்கள் உம் சன்னிதானத்தில் வந்திருக்கின்றோம். அப்படியாக இயேசுவே, கடந்த இரவு தகப்பனே தூங்க சென்றவர்கள் ஆண்டவரே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனால் நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தும் உமோடு பேசுவதற்கும் உமோடு தங்குவதற்கும் உமத்தை உமது நாமத்தை எடுத்துரைப்பதற்கும் எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி அப்பா. உமக்கு கோடான கோடி நன்றிகள், ஸ்தோத்திரம் அப்பா. அப்படியாக இயேசுவே நன்றி, நன்றி அப்பா, நன்றி. ஆண்டவரே, உமது வார்த்தையை கொண்டு ஆண்டவரே நாங்கள் வல்லமை பெறுவோமாக. ஆண்டவரே, உமது வல்லமை எங்களுக்குள்ளே ஆண்டவரே வெளிப்படுவதாக. உமது வார்த்தையால் நீர் ஆண்டவரே இந்த உலகத்தை படைத்தீர் தகப்பனே. ஆண்டவரே, உமது வார்த்தையை கொண்டு ஆண்டவரே ஆண்டவரே ஜீவன் ஜீவன் கொடுத்தீர் தகப்பனே. உமது வார்த்தையால் தகப்பனே இந்த உலகத்தை நீரே ஆண்டீர் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, உமது வார்த்தையின் வல்லமையை நாங்கள் புரிந்து கொள்வோமாக. அதை நாங்கள் என் வாழ்க்கையில் நாங்கள் செம்மையாக ஆண்டவரே வழி நடத்துவோமாக. அப்படியாக இயேசுவே, எங்களை முழுமையாக உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது உடல், உள்ள, ஆன்மா எல்லாவற்றையும் நாங்கள் உமக்காக ஒப்புக் கொடுக்கின்றோம் தகப்பனே. இந்த அதிகாலையிலே தகப்பனே நாங்கள் ஆவிக்குரிய பிள்ளைகளாக மாறுவதற்கு எங்களுக்கு நீரே திடப்படுத்துவீராக. உமது திடம் எங்களோடு இருப்பதாக. அப்படியாக இயேசுவே, நீர் தனிமையில் சென்று உன் தந்தையிடம் ஆண்டவரே நீர் ஆண்டவரே, அதிகாலையிலே நீ ஜெபித்தது போல எங்களுக்கும் அந்த ஒரு வல்லமையை கொடுப்பீராக. ஆண்டவரே, காலையிலே தகப்பனே ஆண்டவரை தேடுவதற்கு அந்த ஒரு வாஞ்சையும் தாகத்தையும் எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா இயேசுவே, நீரே எங்களோடு பேசுவீராக. அப்பா, இந்த நாட்கள் முழுவதும் தகப்பனே நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு காரியத்தை கொடு குறித்தும் நீரே திட்டமிட்டிருக்கின்றீர் தகப்பனே. உமது திட்டத்தின்படி நாங்கள் செயல்படுவதற்கு எங்களுக்கு தேவையான உமது ஞான கண்ணை எங்களுக்கு திறப்பீராக. உமது ஆன்மாவையும் அருளையும் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. அப்பா இயேசுவே, நீர் எப்படி உம் தந்தையிடம் கேட்டது போல நாங்களும் உம்மிடத்தில் வந்து ஆண்டவரே இந்த உம்மிடத்தில் நாங்கள் முழந்தாள் படியிட்டு உம்மிடம் ஆசிரத்தை ஆசிரியை பெற்றுக்கொள்ள இந்த அதிகாலையிலே வந்திருக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை பயன்படுத்துவீராக. உமது கருவிகளாக எங்களை பயன்படுத்தி ஆண்டவரே மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக எங்களை மாற்றுவீராக. அப்பா இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. உமது ஜீவ கரங்களால் அவர்களை தொட்டு குணப்படுத்தி என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாற்றுவீராக. அப்பா இயேசுவே, நீரே எங்களை இரட்சகர், நீரே எங்கள் மீட்பர், நீரே எங்கள் எல்லாமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி உமது செட்டையில் மறைத்து எங்களை உமக்காக உம்முடைய நாமத்தை நாங்கள் பயன்படுத்துவதற்கு நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் உமது தேவ கண்ணால் தகப்பன் எங்களை ஆண்டவரே வழி நடத்துகின்ற உமது மேலான அன்புக்காக உமது உமது கருணைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, முதியவர்களையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம், இளையோர்களை இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம், படிக்கும் பிள்ளைகள் தகப்பனே ஆண்டவரே இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு குணப்படுத்துவீராக. அப்பா இயேசுவர்கள் பொருளாதாரத்தை பொருளாதாரத்தை நீரை சந்திப்பீராக. அவர்கள் செய்கின்ற வேலைகளை நீரே நேர்த்தியாக அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களையும் நீரே ஆசீர்வதித்து என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.